மகாதேவா மரகத நடராஜர் உலகத்திலேயே மரகத நடராஜர் நடராஜர மரகத மேனியா வருகின்ற மார்கழி பத்தாம் நாள் இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு முப்பது மணி அளவில் நடராஜர் பெருமாளுக்கு சந்தன காப்பு படிகளை நடைபெறும் சந்தனம் சாத்தியிருக்காரு இருக்காரு படிகளைதல் இருக்கிறது நடராஜர் சந்தனம் கலைஞ்சு அபிஷேகம் முடிஞ்சு ஒன்பது மணி அளவில் வரக்கூடிய பக்தர்களுக்கு திரு மரகத மேனியா மரகத மேனியா ராத்திரி பனிரெண்டு முப்பது மணி வரை அவர் தரிசனம் தரார் அந்த தரிசனத்தை வந்து எல்லாரும் தவறாம கலந்துக்கணும் மறுநாள் அதிகாலையில திருப்பி ஒரு மிட் நைட் பனிரெண்டு மணிக்கு அபிஷேகம் பனிரெண்டு முப்பது மணிக்கு அபிஷேகம் பண்ணி சந்தனம் சாத்திடுவான் இனிமேல் அடுத்த வருஷம் தான் அந்த சந்தனத்தை களைவான் அப்படியே இருக்கும் போது இவத்தாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காலை ஏழு முப்பது மணி அளவில் அந்த தரிசனம் நடைபெறும் ஆகையால் பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த சந்தனம் வந்து ஒரு பிரசாதம் வருஷத்துல ஒரு முறை தான் அந்த நடராஜர் இருக்கிற சந்தனத்தை நம்ம பிரசாதமா எடுக்கிறோம் வருஷம் ஃபுல்லா நடராஜர் மரகத மேனிலேயே இருக்கு மரகத மேனில எங்கேயுமே உலகத்துல கிடையாது இங்கே மட்டும்தான் மரகத மேனில உள்ள சந்தனத்தை நமக்கு எல்லாருக்கும் எடுத்து எல்லாரும் அவ்வளவு அவ்வளவு யாராருக்கு எல்லாம் பகவான் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அவ்வளவு அது கிடைக்கும்